வணக்கம். வீதி போக்குவரத்து விதிமுறைகளை அறிவிப்பதற்காக பயன்படுத்தப்படும் வடிவங்களில் முக்கோண வடிவம் சிவப்பு கலர். இது ஆபத்தான இடங்களை காண்பிப்பதற்கும் தெரிவிப்பதற்கும் பயன்படுத்தப்படும் அறிவித்தல் பலகை. இதில் 33 ஆபத்தான அறிவித்தல் பலகைகள், அதனுடைய தேவைகள், பயன்பாடுகள் என்ன என்பதும், 10 தற்காலிகமான ஆபத்தான இடங்களை காண்பிப்பதற்காக பயன்படுத்தப்படும் அறிவித்தல் பலகையின் அதனுடைய தேவையும் பயன்பாடும் என்ன என்பதனை இந்த வீடியோவில் முழுமையாக காணலாம். நன்றி.
1. Virage à droite.
Number 1, வலது பக்கம் வளைவு வருகின்றது. இதனை ஏன் வலது பக்கம் வளைவு வருகின்றது என்ற அறிவித்தல் உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கின்றால், அதியுயர் வேகத்தில் நீங்கள் வேகமாக வரும்போது வளைவு இருக்கின்றது, உங்களோட ஸ்டீரிங் கண்ட்ரோல் இழக்க நேரிடும். ஆகவே நீங்கள் உங்களோட வேகத்தை குறைக்க வேணும் என்பதற்காக இந்த அறிவித்தல் பலகை வைக்கப்பட்டிருக்கின்றது.
2. Virage à gauche.
Number 2, இடது பக்கமாக வளைவு வருகின்றது. இதுவும் வலது பக்கம் என்ன காரணமோ அதே இடது பக்கத்துக்கு அறிவிக்கப்படும் அறிவித்தல் பலகை.
3. Succession de virages, le premier est à droite.
Number 3, வலதுபுறமாக இரட்டை வளைவு இருக்கின்றது அல்லது இதனை பாம்பு வளைவு என்றும் சொல்லலாம். இந்த அறிவித்தல் பலகையும் உங்களுடைய வேகத்தின் கட்டுப்பாட்டை குறைத்து வளைவான இடங்களில் ஸ்டீரிங் கண்ட்ரோல் தவறக்கூடாது என்பதற்காக இது 800 அல்லது 1000, ஒரு கிலோமீட்டருக்கு முன்னுக்கே உங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கும் ஓர் அறிவித்தல் பலகை.
4. Succession de virages, le premier est à gauche.
Number 4, இடது பக்கமாக இரட்டை வளைவு அல்லது பாம்பு வளைவு இருக்கின்றது. இதுவும் நீங்கள் வேகமாக வரும்போது முன்கூட்டியே உங்களுக்கு அறிவிப்பதால் உங்களோட வேகத்தை கட்டுப்படுத்தி அவதானமாக வரலாம் என்பதற்காக 3 கிலோமீட்டர் 3000 மீட்டருக்கு முன்னுக்கே அறிவிக்கப்பட்டிருக்கும். ஏனெனில் வேகமாக வந்து உடனேயே நீங்கள் பிரேக் பிடிக்கிறது அது இன்னும் ஆபத்து என்பதால் முன்கூட்டியே 3 கிலோமீட்டருக்கு முன்னுக்கே உங்களுக்கு இப்படியான அறிவித்தல் பலகைகள் அறிவிக்கப்பட்டிருக்கும்.
5. Cassis ou dos d'âne.
Number 5, வீதியில் மேடு பகுதி வருகின்றது என்பதற்காக இந்த அறிவித்தல் பலகை உங்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது. இதில் நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்றால், உங்களுடைய வேகத்தை வீதியில் அனுமதிக்கப்பட்ட வேகத்தை விட மிகவும் குறைத்து வலதுபுறம் இடதுபுறம் அவதானித்தவாறு வர வேண்டும். அதிவேகமாக வரும்போது இந்த மேடு பகுதி உங்களுடைய வாகனத்தையும் பழுதாக்கலாம். மற்றது ஆபத்தான இடங்களுக்கு பாடசாலைகள், மார்க்கெட், சந்தைகள், வழிபாட்டுத் தலங்கள், மிகவும் சன நடமாட்டம் அதிகமான இடத்தில் சாரதியின் வேகத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக இப்படி மேடு பகுதிகள் அமைக்கப்பட்டிருக்கும். இது வீதியின் மேடின் உயரத்துக்கேற்றவாறு ஒரு மேடு, இரண்டு மேடு, மூன்று என்று கூட அறிவிக்கப்பட்டிருக்கும்.
6. Ralentisseur.
Number 6, வீதியில் சிறியதோர் மேடு பகுதி வருகின்றது என்பதனை உங்களுக்கு அறிவிக்கப்படும் அறிவித்தல் பலகையாகும். இப்படி ஒவ்வொரு அறிவித்தல் பலகையும் 100-150 மீட்டருக்கு முன்கூட்டியே உங்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது. இதனால் நீங்கள் உங்களுடைய வேகத்தை மிகவும் குறைத்து வலது இடதுபுறம் கண்காணித்தபடி வர வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட அறிவித்தல் பலகைகள் அறிவிக்கப்பட்டிருக்கும். இது சிறிய மேடு என்பதனால் பிளாஸ்டிக்காலையும், இது கூடுதலாக நடப்பாதை கடவைக்கு முன்னாலும் வாகன தரிப்பிடங்களிலிருந்து வெளியேறும் இடங்களிலும் போடப்பட்டிருக்கும்.
7. Chaussée rétrécie.
Number 7, வீதி இரண்டு பக்கமாகவும் ஒடுங்குகின்றது என்ற அறிவித்தல் பலகை இதுவாகும். அகலமாக அமைக்கப்பட்டிருந்த வீதி இரண்டு பக்கமும் ஒடுக்கமாக மிகவும் சிறிய ரோட்டாக மாறுகின்றது என்ற அறிவித்தலே இங்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியான இடங்களை கண்டால் உங்களுடைய வேகத்தை குறைத்து மிகவும் அவதானமாக செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த அறிவித்தல் பலகை வைக்கப்பட்டிருக்கின்றது.
8. Chaussée rétrécie par la droite.
Number 8, வலது பக்க வீதி முடிகின்றது. 3 அல்லது 4 ட்ரக்குகள் இருக்கும்போது இது அதிஉயர் சாலைகளில் காணலாம். அதை 2 அல்லது 3ஆக குறைக்கும் போது ஒரு ட்ரக் முடியும் போது வலது பக்கம் முடிகின்றது என்ற அறிவித்தல் இந்த அறிவித்தல் பலகை. இப்படியான நேரத்தில் நீங்கள் வலது பக்க ட்ரக்கில் சென்று கொண்டிருந்தால் இடது பக்க ட்ரக்குக்கு மாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த அறிவித்தல் பலகை வைக்கப்பட்டிருக்கின்றது.
9. Chaussée rétrécie par la gauche.
Number 9, இடது பக்க லைன் முடிகின்றது. இதுவும் எட்டாவது படத்தில் வலது பக்கம் முடிகின்றது என்ற அறிவித்தல் மாதிரி இது இடது பக்க ட்ரக் முடிகின்றது என்ற அறிவித்தல். இந்த பனுவை கண்டதும் நீங்கள் இடது பக்க ட்ரக்கில் சென்று கொண்டிருந்தால் இடது பக்க ட்ரக் முடிகின்றது, எனவே வலது பக்க ட்ரக்குக்கு மாற்ற வேண்டும் என்பதற்காக அறிவிக்கப்படும் அறிவித்தல் பலகை ஆகும்.
10. Chaussée particulièrement glissante.
Number 10, வழுக்கும் தன்மையுடைய வீதி. இவ்வாறான இடங்களை கண்டால் உங்களுடைய வேகத்தை குறைத்து அவதானமாக செல்ல வேண்டும் என்பதற்காக அறிவிக்கப்படும் அறிவித்தல் பலகையாகும். இது மழை குளிர்காலங்களில் அதிகமாக வழுக்கும் தன்மை இருக்கும் இடங்களில் அறிவிக்கப்பட்டிருக்கும்.
11. Pont mobile.
Number 11, தற்காலிகமான பாலம் அல்லது நகரக்கூடிய பாலம் என அறிவிக்கப்பட்டிருக்கும் அறிவித்தல் பலகையாகும். இப்படியான அறிவித்தல் பலகையை கண்டதும் மிகவும் அவதானத்துடன் வீதி உங்களுக்காக பாலம் அமைக்கப்பட்டிருக்கின்றதா என்பதனை அவதானித்து செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த அறிவித்தல் பலகை வழங்கப்பட்டிருக்கும். இது கூடுதலாக நதிகளை கடந்து செல்லும் வீதிகள், ஆறுகள் இப்படியான இடங்களில் இந்த அறிவித்தல் பலகையை காணலாம்.
12. Barrière à fonctionnement manuel.
பேருந்து கடவை முன்னால் வருகின்றது, அவதானம் என்பதுதான் இந்த அறிவித்தல் பலகை. இப்படியான பணுக்களை கண்டதும் ரயில்வே கிராசிங் வரப்போகின்றது, உங்களுக்குரிய பாதை பேரியர் திறக்கப்பட்டிருக்கின்றதா மூடப்படுகின்றதா என்ற அவதானத்தோடு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த அறிவித்தல் பலகை.
13. Passage à niveau sans barrière, ni demi-barrière.
Number 13, பாதுகாப்பற்ற புகையிரத கடவை முன்னால் இருக்கின்றது. இது பேரியர் இல்லாத இடங்களில் ரயில்வே கிராசிங்குக்கு இப்படியான பணுவை நீங்கள் பார்க்கலாம். அதில் கீழே 3 சிவப்பு கோடுன்றது 300 மீட்டருக்கு முன்னுக்கே இந்த அறிவித்தல் பலகை அறிவிக்கப்பட்டிருக்கும். எனவே ரெயின் வரலாம் என்ற அவதானத்தோடு நீங்கள் செல்ல வேண்டும். அல்லது வீதியின் சரி பாதியாக ஒரு பேரியர் மட்டும் இருக்கும், இரண்டு பக்கமும் இல்லாது. இது பாதுகாப்பற்ற ரயில்வே கடவை என்பதனை அறிவிக்கின்றது.
14. Traversée de voies de tramway.
Number 14, டிராம்வே செல்லும் பாதை முன்னால் வருகின்றது, அவதானம் என சாரதிகளுக்கு அறிவிப்பதற்காக இந்த பணு வைக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு சிறு ட்ரெயின், நகரங்களை குறுக்கறுத்து நகரங்களுக்கிடையில் செல்லும் ட்ரெயின் என்பதனால் சாரதிகளின் அவதானத்துக்காகவும் கவனத்துக்காகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
15. Endroit fréquenté par les enfants.
Number 15, சிறுவர்கள் அதிகமாக நடமாடும் பகுதிகள் இருக்கின்றது, கவனம் என்பதற்காக இந்த அறிவித்தல் பலகை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது கூடுதலாக பாடசாலைகள், சிறுவர் விளையாட்டு மைதானங்கள், சிறுவர்கள் கூடுதலாக பயன்படுத்தப்படும் இடங்களில் சாரதிகளின் வேகத்தை குறைத்து அவதானத்துடன் வருவதற்காக அறிவிக்கப்பட்டிருக்கும் அறிவித்தல் பலகை.
16. Passage pour piétons signal d'annonce.
நம்பர் 16, ஆபத்தான பாதசாரி கடவை முன்னால் இருக்கின்றது என்ற அறிவித்தல் இதுவாகும். எனவே சாரதிகள் மிகவும் அவதானமாக வேகத்தை குறைத்து வர வேண்டும் என்பதற்காக அறிவிக்கப்படுகின்றது. ஏன் இது முக்கோணம் ஆபத்தான அறிவித்தலில் அடங்குகின்றது என்றால், சிறுவர் நடமாடும் அதிகமான பகுதிகளில், பாடசாலைகள், விளையாட்டு மைதானங்கள் அப்படியான இடங்களில் இவ்வாறு வைக்கப்பட்டிருக்கும். சிறுவர்கள் விபத்தின் விளைவு, ரோட்டின் விவரம் தெரியாதவர்கள் வாகனங்களை அவதானிக்காது திடீரென ரோட்டுக்கு வீதிக்கு ஓடி வரலாம் என்பதற்காக இது சிவப்பு கலரிலும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. நீலம் சதுரம் பாதசாரிகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். ஒப்ளிகோசியோன் நீளத்தில் சதுரமாக இருந்தால் ஒப்ளிகோசியோன் முக்கியத்துவம் கொடுங்கோ என்ற அறிவித்தல் நீலமும்.
17. Danger pour lequel il n'existe pas de symbole correspondant.
Number 17, அவதானமாக செல்லுங்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்னும் அறிவித்தல் பலகை இந்த வடிவத்தில் இருக்கின்றது. இது பொதுவாக வேகமாக வீசும் வனாந்தர பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழுதெல்லாம் அவதானமாக செல்ல வேண்டும் என்பதற்காகவும், மற்றும் உங்களுடைய வாகனங்கள் பழுதடைந்த வைத்து வாகனத்தின் பின்னால் வைக்கும் திரியங்கள் முக்கோண வடிவ சிவப்பு கலர் வாகனங்கள் பழுதடைந்து வீதிகளில் நிற்கும் போது மற்றும் மின்சார உற்பத்தி நிலையங்களுக்கு அருகில் செல்லும் போது பலவிதப்பட்ட சந்தர்ப்பங்களில் எங்கேயும் நீங்கள் அவதானமாக செல்ல வேண்டும் என்பதற்காக அதிகமான காற்று வனாந்தர பகுதிகள், மின்சார நிலையங்கள், மற்ற வீதிகளில் வாகனம் பழுதடைந்திருக்கும் நிலைமைகள், இவ்வாறான சூழ்நிலைகளில் இந்த பணுவை பயன்படுத்துகின்றனர்.
18 et 19. Passage d'animaux domestiques.
Number 18, 19, வனவிலங்குகள் ரோட்டை குறுக்கறுக்கலாம் அவதானம் என்னும் அறிவித்தல் இந்த பணுவாகும். இது நாடுகளுக்கிடையில் அந்தந்த பகுதிகளுக்கிடையில் என்ன விலங்கினம் வாழ்கின்றதோ அந்த படத்தை போட்டிருப்பார்கள். கூடுதலாக ஐரோப்பா பகுதிகளில் பார்த்தா மான் படமும், ஆஸ்திரேலியா படம் பார்த்தா கங்காரு படங்களும், ஆசிய நாடுகளில் யானை, மாடு இப்படியான விலங்குகளின் படங்களும் போட்டிருக்கும். அந்த இடங்களில் என்ன மிருகம் அதிகமாக இருக்கின்றதோ அதனுடைய படத்தை அறிவிக்கப்பட்டிருக்கும்.
21. Passage de cavaliers.
19 20 இதே மாதிரியான பணுத்தான், ஆனால் அது பலவிதப்பட்ட விலங்கின் படங்களை குறிக்கின்றது. எனவே 21, நம்பர் 21, குதிரை சவாரி செல்பவர்கள் செல்லும் பாதை. இது செல்ல பிராணிகளாக இருக்கலாம், குதிரை சவாரி செய்பவராக இருக்கலாம், பிராணிகள் வளர்ப்பவர்கள் கொண்டு செல்லும் பாதை என்பதற்காக இப்படிப்பட்ட அறிவித்தல் போடப்பட்டிருக்கும்.
22. Descente dangereuse 10%, c'est descendre de 10 mètres tous les 100 mètres parcourus.
Number 22, தாழ்வான அல்லது பள்ளமாக ஒவ்வொரு 100 மீட்டருக்கும் 10 வீதம் தாழ்வாக செல்லும் என்பதனை அறிவிக்கும் பலகையாகும். இதுவும் உங்களுடைய வேகத்தை கட்டுப்படுத்தி ஒவ்வொரு 100 மீட்டருக்கும் 10 வீதம் தாழ்வாக சென்று கொண்டிருக்கும் வாகனம் என்பதனை நீங்கள் அறிய வேண்டும். எனவே எச்சரிக்கையுடனும் அவதானமாகவும் இருப்பதற்காக முன்கூட்டியே இந்த அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கும். இது 10 வீதம் என்று இருப்பது ஒவ்வொரு 100 மீட்டருக்கும் 10 வீதம் தாழ்வாக செல்லும். இது 6 இருக்கலாம், 9 இருக்கலாம், எத்தனை வீதம் இருக்கின்றதோ அது ஒவ்வொரு 100 மீட்டருக்கும் அதில் குறிப்பிடப்பட்ட வீதம் தாழ்வாக சென்று கொண்டிருக்கும் வாகனம்.
23. Annonce de feu tricolore.
Number 23, வீதி விளக்குகள் டெஃபூஸ் முன்னால் வரப்போகின்றது என்ற அறிவித்தல் பலகை இதுவாகும். இந்த இடத்தில் ஏன் இவை சிக்னல் வரப்போகிறத முன்னுக்கே அறிவிக்கணுமென்றால் நீங்கள் சிக்னலை அவதானித்தபடி செல்ல வேண்டும். நீங்கள் செல்லும்போது நெடுநேரமாக அது பச்சையில் எரிந்து கொண்டிருந்தால் நீங்கள் கிட்ட செல்லும்போது சிவப்பு விழும். அப்போ உடனே நிறுத்துவதற்கு தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும், நீங்கள் சிவப்பை அவதானித்தபடி போனால் ரெலோன்டி மெதுவாக செல்லும்போது நீங்கள் சிக்னல் போஸ்டை நெருங்கும் போது உங்களுக்கு பச்சை விழுந்துடும். அப்போ ஓடிக்கொண்டே இருக்கலாம் என்ற ஒரு எச்சரிக்கைக்காகவும் முன்கூட்டியே அறிவிக்கப்படுகின்றது.
24. Circulation dans les deux sens à partir du panneau.
Number 24, இரண்டு பக்கமும் வீதி போக்குவரத்து பாவனையில் இருக்கின்றது. இதில் பார்த்தீங்களா சிவப்பும் நீலமும் போகிற பக்கம் எதிர் திசையிலும் வாகனம் வரும், மஞ்சள் அங்கிருந்து வருகிறது. அப்போ இதை பார்த்துட்டு ரெண்டு லைன் உள்ள ரெக்கண்டு ஒரு பாதையாக இணைக்கக்கூடாது. இது ரெண்டு பக்க பாவனை, போகிறதுக்கும் இருக்குது வர்றதுக்கும் இருக்குது. அப்போ இந்த பணி துவங்குற இடத்துல இருந்து இது பாதை போகிறதுக்கு ஒரு ட்ரைக்கும் அங்கிருந்து வாரதுக்கு ஒரு ட்ரைக்கும். இதைத்தான் டபுள் சான்ஸ் என்று சொல்கிறது.
25. Risque de chute de pierre ou.
Number 25, சாலையில் வீதியில் சிறு கற்கள் அல்லது பாறைகள் விழும் அபாயம் இருக்கின்றது, கவனம் என்பதே இதனுடைய அர்த்தம். இது மலை பிரதேசங்கள் வழியாக செல்லும் வீதிகளில் அறிவிக்கப்பட்டிருக்கும். சிறு கற்கள் விழலாம் அல்லது விழுந்த கற்கள் வீதியில் இருக்கலாம். மிகவும் அவதானமாக செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த அறிவித்தல் பலகை இருக்கின்றது.
26. Débouché sur un quai ou une berge.
Number 26, துறைமுக பகுதி அல்லது கடலோர பகுதிகள் அருகாமையில் இருக்கின்றது என்பதனை இந்த பணி அறிவிக்கின்றது. இது கூடுதலாக கடலோர பகுதி, நதிக்கரைகள், நிலத்தின் தன்மை சதுசதுப்பாக இருக்கும் இடங்களில் இந்த பனு அறிவிக்கப்பட்டிருக்கும். வாகனத்தின் சக்கரங்கள் சில்லுகள் உருள்வதற்கு சிக்கல் ஏற்படுத்தலாம், புதையின் சந்தர்ப்பம் இருக்கும் என்பதற்காக இந்த பனு அறிவிக்கப்படுகின்றது அவதானத்திற்கு.
27. Débouché de cyclistes venant de droite ou de gauche.
Number 27, வலதுபுறமாகவோ இடதுபுறமாகவோ சைக்கிளில் செல்பவர் வரலாம், கவனம் என்பதற்காக இந்த அறிவித்தல் பலகை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது கூடுதலாக ஒரு வழிப்பாதையில் சோன்சுனிக் பாதையில் இரண்டு பக்கமும் சைக்கிள் பாவனை இருப்பதை அறிவிக்கின்றது. மற்றும் சிக்னல் போஸ்ட் ஸ்டாப் போர்டுக்கு முன்னால் சைக்கிளுக்குரிய இடத்தில் இரண்டு பக்கத்தாலும் அவர்கள் ரோட்டை கிராஸ் பண்ணுவார்கள் என்பதனையும் இது அறிவிக்கின்றது. எங்கே சைக்கிள் கிராஸ் பண்ணுமோ, வலப்பக்கம் இடப்பக்கம் வருவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றதோ அப்படியான இடங்களில் இந்த பனு வைக்கப்பட்டிருக்கும்.
28. Traversée d'une aire de danger aérien.
பலமான ஆபத்தான காற்று பகுதியை கடந்து செல்லும் பாதையாகும். இது விமான நிலையங்களின் அருகாமையில் அமைக்கப்பட்டிருக்கும். எதற்காக இது விமான நிலையங்களின் அருகாமையில் அமைக்கப்பட்டிருக்கின்றது என்றால், விமானங்கள் தாழ்வாக பறக்கும் போது பெரியதோர் காற்றின் அழுத்தம் ஏற்படுகின்றது. இதனால் பெரிய சத்தமோ காற்றின் வேகமோ சாரதிகளின் டிரைவிங்கை குழப்பலாம், சாரதிகள் அதிர்ச்சிக்குள்ளாகலாம் என்பதற்காக முன்கூட்டியே அருகாமையில் விமான நிலையங்கள் பெருங்காற்று பெருங்காற்றின் ஒலிகள் எழுப்பப்படும் என்பதனை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
29. Risque de fort vent latéral.
வேகமான அல்லது பலமான காற்று வீசும் பகுதி கவனம் என்பதே இதனுடைய அர்த்தம். இங்கே காற்றின் திசையை குறிப்பிடப்படவில்லை. பலமான வேகமான காற்று எந்த திசையிலாவது வரும் என்பது அறிவிக்கப்படுகின்றது. வேகமான காற்று வருவதால் வாகனத்தை சரிக்கும் தன்மை ஏற்படுத்தும் மற்றும் பாலைவனங்கள் வெளிப்பிரதேசங்களில் இருப்பதனால் புழுதிகள் குப்பைகள் போன்றவை வாகனத்தின் முன்னால் வந்து விழுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. கவனம் என்பதற்கே இது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
30. Carrefour à sens giratoire avec priorité aux usagers circulant sur l'anneau.
Number 30, கஃபூர் ஏ ஜிரத்துவார், இடது பக்கம் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டிய ரவுண்டப்போட்டுகளுக்கு இது ரவுண்டப்போட்டுக்கு 50 மீட்டர் முன்னுக்கு இந்த பனு வைக்கப்பட்டிருக்கும். ரவுண்டப்போட் வருகின்றது, இடது பக்கம் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த பனு அறிவிக்கப்படுகின்றது.
31. Céder le passage aux véhicules débouchant de la ou des routes situées à sa droite.
Number 31, வலது பக்கத்தில் இருந்து வருபவருக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்பதே இந்த அறிவித்தல். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் அம்புக்குறி நேர போய் கொண்டிருக்கும். ஆனால் வலப்பக்கத்தால் ஏதாவது வாகனம் வரும் சந்தர்ப்பத்தில் வலது பக்கம் வரும் வாகனத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்பதே இந்த அறிவித்தல். பியாரத்தி அத்துர்வாத்.
32. Intersection avec une route dont les usagers doivent céder le passage, priorité temporaire pour ceux qui circulent tout droit.
Number 32, வலது இடது எதிர் திசைக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்பதே இதனுடைய அர்த்தம். உதாரணமாக சிக்னல் போஸ்ட் வேலை செய்யவில்லை என்றால் அந்த இடத்தில் இது இருக்கும். ரயில்வே கடவைகள் வேலை செய்யாத சந்தர்ப்பத்தில் அந்த இடத்தில் இது இருக்கும். போலீஸ் அதிகாரிகள் இல்லாத இடங்களில் இந்த பனுவை கண்டால் வலது இடது எதிர் திசையில் வருவதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்பதே இதனுடைய அர்த்தம். பொசன் இன்டர்செக்ஷன் பியாருத்தே.
33. Annonce de nappe de brouillard ou de fumée épaisse.
Number 33, மூடு பனி புகார் இருக்கும் இடத்தை அறிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான இடத்தில் சாரதிகள் பனிக்காக பயன்படுத்தப்படும் லைட் புரியா டுவோன் புரியா தெரிய ஒளிரவிட்டு மிகவும் அவதானத்துடன் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த அறிவித்தல் பலகை வைக்கப்பட்டிருக்கின்றது.
Les panneaux de danger temporaire.
தற்காலிகமாக ஆபத்தான சாலைகள் வீதிகளை குறிப்பிடப்படுவதற்கு முக்கோண வடிவம் மஞ்சள் கலரை பயன்படுத்துகின்றனர். இதில் முதலாவது படம் தற்காலிகமாக வீதி ஒடுக்கப்படுகின்றது. இது நிரந்தரம் அல்ல, தற்காலிகம் என்பதனை அறிவிக்கின்றனர். இரண்டாவது படம் வீதியில் விபத்துக்குள்ளாகப்பட்டிருக்கின்றது. விபத்து கிளியர்ஸ் ஆகிற வரைக்கும் இந்த பணி வைக்கப்பட்டிருக்கும். மூன்றாவது படம் வீதிகள் திருத்த வேலை காரணமாக ஈரப்பதமாக பெயிண்ட் அள்ளப்படும் தன்மை போன்ற சந்தர்ப்பங்களை காண்பிக்கின்றது. நான்காவது மிகவும் எச்சரிக்கையாக இருக்கும் என்றும் அனைத்து இடங்களையும் அறிவிக்கின்றது. ஐந்தாவது வீதி போக்குவரத்து நெரிசல்கள் உருவாகும் என்பதனை அறிவிக்கின்றனர். ஆறாவது வீதியில் திருத்த வேலை நடக்கின்றது என்பதனையும், ஏழாவது தற்காலிகமாக வீதி விளக்குகள் உருவாக்கப்படும் இடங்களில் இந்த ஏழாவதும், எட்டாவது தற்காலிகமாக மேடு புட்டிகள் போடப்பட்டிருந்தால் அப்படிப்பட்ட இடத்தையும், 9, தற்காலிகமாக வீதி வழுக்கும் தன்மை உடையது. வீதியில் விபத்துக்கள் ஏற்பட்டு எண்ணெய் தன்மை, ஓயில் போன்றவை ஊற்றப்பட்டிருந்தால் இது தற்காலிகமாக அதை கிளியர் செய்கிற வரைக்கும் வழுக்கும் தன்மை உடையது என்பதனை சாரதிகளுக்கு அறிவிப்பதற்காக 9வது படமும், 10வது தற்காலிகமாக புகை மண்டலம் உருவாகி இருக்கின்றது என்பதனை அறிவிப்பதற்கும் 9. தற்காலிகமாக என்பது வீதியில் ஏதாவது எரிஞ்சு புகை வாகனமாக இருக்கலாம், பக்கத்து பில்டிங்காக இருக்கலாம், வீதிகளை குழப்பும் அளவுக்கு புகை இருந்தால் இந்த பணி வைத்து சாரதிகளுக்கு அறிவிக்கப்படும். சரி, இதோட இந்த வீடியோவை முடித்து கொள்கின்றேன். அடுத்த வீடியோவில் வட்ட வடிவம் கொண்ட அறிவித்தல் பலகைகள் 35, அதனுடைய தேவையையும் பயன்பாடும் என்ன என்பதை அடுத்த வீடியோவில் சொல்லுகின்றேன். நன்றி, வணக்கம்.